என்ன அப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க? சாஸ்திரி, சங்கர், பாஷா, லகேஜ் எடுத்துட்டு வாங்க. Come on.
ஆரத்தி எடுத்தா பேக்க தூக்க வச்சுட்டாளே.
What? Hello, நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே போங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்.
என்னடா
சார் தான்.
டேய், ஜோக் அடிச்சது போதும், உண்மையை சொல்லுங்க. அந்த பொண்ணு யாரு?
டேய், எனக்கு எப்படிடா தெரியும்?
அப்புறம் தெரியாம எப்படா வீட்டுக்குள்ள வந்து உங்க பேரெல்லாம் கரெக்டா சொல்றா?
பேர் மட்டுமாடா சொன்னா? அவ லக்கேஜ் எல்லாம் நம்மளால தூக்கிட்டு வர சொன்னா.
அந்த பேக்கை தூக்கி என் தோள்பட்டே இறங்கி போச்சு.
என்ன இன்னும் தூங்கலையா?
அது அது வந்து தூக்கம் வரல, அதான்.
எனக்கு நல்லா தூக்கம் வருதுப்பா, நான் தூங்க போறேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன?
அது என்னோட பெட்டு.
உன் பேர் அதுல எழுதி இருக்கா? படுத்து தூங்குவியா? Good night.
Kausalya Supraja Rama Purva Sandhya பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாந்திகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே.
சாஸ்திரி, சாஸ்திரி, ஐயோ சாஸ்திரி,
உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாந்திகம்.
சாஸ்திரி, சாஸ்திரி,
உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ.
கூப்பிட்டீங்களா?
எவ்வளவு நல்ல கனவா டிஸ்டர்ப் பண்ணிட்ட தெரியுமா?
இவன் எப்பவுமே இப்படித்தாங்க. நாங்க கனவு கண்டா கூட டிஸ்டர்ப் பண்ணுவான். அது சரி, என்ன கனவு கண்டீங்க?
நான் கர்ப்பமா இருக்கிற மாதிரி. என்ன எல்லாரும் ஷாக் ஆயிட்டீங்க? நான் கர்ப்பமாக கூடாதா? தூங்கி எழுந்த உடனே காஃபி குடுக்கணும்னு தெரியாதா?
காஃபியா?
சாரிங்க, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நாங்க போய் காப்பி கொண்டு வரோம். டேய் வாடா. இப்பவே காஃபி எடுத்துட்டு வரணும் பந்தா பண்ணிட்டோம். இப்ப என்னடா பண்றது?
நீ தானே பந்தா பண்ண, வாங்கு.
இப்ப காஃபி வாங்குறதுக்கு காசு இல்ல, என்னடா பண்றது?
சரி, ஏதாவது மேனேஜ் பண்ணுவோம்.
மாப்பிள, என் வாழ்க்கையில நான் இப்படி அவமானப்பட்டதே கிடையாடா.
உன் வாழ்க்கையே அவமானம் தான்டா. டேய் மன்மதா.
சார்,
இது ஃபுல்லா புரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
என்ன சார் பிராண்டை மாத்திட்டீங்க?
ஏய், சொன்னதை மட்டும் செய்டா, இல்லைன்னா அப்புறம் உன்னை என் கூட அமெரிக்கா கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஆ சரிங்க சார்.
டேய் சாய், நம்ம ரூமுக்கு வந்த பொண்ணு யாரா இருக்கும்டா?
டேய், அது ஒரு மென்டல் கேஸா இருந்திருக்கும்டா.
மென்டல்லாம் கிடையாதுடா. அவ மென்டலா இருந்தா நம்மள எப்படி கரெக்டா பேர் சொல்லி கூப்பிடுவா?
அதுவும் கரெக்ட்.
அது கரெக்ட் தான்.
என்ன கரெக்டா என்னவோ, நம்மள வேலை வாங்க மட்டும் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கா.
ஓஹோ,
ஏய், நம்ம யாரை பத்தி யோசிச்சு மண்டை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கோமோ, அவ மாலதி அனுப்புன உளவாளிடா.
அவ எதுக்குடா அனுப்ப போறா?
டேய்,
எதுக்கா? நீ ஏற்கனவே ஒரு பிளே பாய், உனக்கு என்ன எத்தனை செட்டப் இருக்குன்னு தெரிஞ்சுக்கதான்.
ஆ ஆ
டேய், நாம இந்த நிமிஷத்துல இருந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி அவ என்ன இம்சை கொடுத்தாலும் அதை தாங்கிக்க பழகிக்கணும்.
கரெக்ட்.
ம்
அவ என்ன கேட்டாலும் சரின்னு சொல்லணுமே தவிர இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஓகே?
ம்
ஓகேடா.
ம்
My dear Malathi, அன்னைக்கு சந்தேகம் ஏற்பட்டதுனால சீதாவை ராமர் காட்டுக்கு அனுப்பி வச்சாரு. நீ என் மேல சந்தேகப்பட்டு உன் ஃப்ரெண்டை என்கிட்ட அனுப்பி வச்சிருக்கியா? ஏய், மூளை உனக்கு மட்டும் இல்லடி, எனக்கும் இருக்குடி. ஏய் மன்மதா. ம்,
டேய், அவ ரூம்ல இல்லடா.
டேய், சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டா போல இருக்குடா.
நோ நோ, டெஃபினட்டா அவ இங்கே தான் எங்கேயாவது இருப்பா.
ஹலோ, நான் இங்க தான் இருக்கேன்.
ஆ
மேடம் அங்க உட்காந்துட்டு இருக்காங்க, போய் காஃபி கொடுத்துட்டு வா.
ம்
காஃபி கேட்டா பிளாட்ஃபார்ம் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வரீங்களா? என்ன சாஸ்திரி, இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு பூஜை பண்ண தெரியுது, ஆனா அதே மாதிரி துண்டை கட்டிக்கிட்டு காஃபி போட மட்டும் தெரியாதா?
இடுப்புல கட்டிக்கிறதுக்கு அவங்ககிட்ட துண்டு கூட கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க.
ஓகே, உன் முகத்துக்காக அவங்கள விட்டுடுறேன். நீ போய் பிரஷ் கொண்டு வா.
சரிங்க மேடம், பேஸ்ட் வச்சே எடுத்துட்டு வரேன்.
ஏ சாஸ்திரி, குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சாச்சா?
அப்பவே வச்சுட்டேன், சுட்டுருச்சான்னு பார்த்துட்டு வரேன். Hot water ready.
இங்கேயே உட்காந்து குளிக்கவா?
ஐயோ வேண்டாங்க.
ஐயோ, ஆ ஆ சரி
டேய் ஷெட்டி, இந்த தண்ணி எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல வை.
போடா போ.
சரி.
பிரஷ் தாங்க.
சாஸ்திரி, பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போற?
பிரேக்ஃபாஸ்டா? உடுப்பி ஹோட்டல்ல ரொம்ப நல்லாவே செய்வாங்க. நல்ல சாம்பார் இட்லி வாங்கிட்டு வரோம்.
ஹோட்டல் டிஃபனா? No no,
<laughs> correct தான், வீட்டிலே செஞ்சுக்கலாமே. நல்லா இஞ்சி பச்சை மிளகாவை நல்லா கசகசன்னு நறுக்கி முந்திரி பருப்பு நிறைய போட்டு உப்புமா செய்யலாம். நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நாங்க ரெடி பண்ணி வைக்கிறோம்.
அது
ஆளை பாரு.
அப்பாடா.
அப்பா,
என்னது?
எப்படா உன் கையில நைட்டி வந்தது?
தெரியலக்கா.
டேய் என்னடா இது?
அது ஃபேஷன் ஷோ. உட்காருங்க, தாஜ் ஹோட்டல்ல ஃபேஷன் ஷோ நடக்குது, அதுக்காக தான்.
சாஸ்திரி, டவல் கொண்டு வா.
என்ன பொம்பளை குரல் கேக்குது?
அது அது பொம்பளை குரல் இல்ல, நம்ம சாஸ்திரி பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கா. அதான்.
மூஞ்சி மேலே குத்துவேன். சாஸ்திரி இங்கே வச்சுட்டு பாத்ரூம்ல இருக்கான்னு போய் சொல்றியா?
ஐயோ அக்கா, நான் வேற சொல்ல வந்தேன், உங்களுக்கு ஏதோ கேட்டிருக்கு. ராத்திரி நம்ம சாஸ்திரியோட பொண்ணு அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்கா இல்லடா?
சாஸ்திரிக்கு பொண்ணா? அவனுக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படிடா அவனுக்கு பொண்ணு வரும்?
சாஸ்திரி பொண்ணுனா சாஸ்திரியோட பொண்ணு மாதிரி, அவனுடைய அண்ணன் பொண்ணு.
ஆமா, அப்படின்னா அவனுக்கு பொண்ணு மாதிரி தான். ஊர்ல இருந்து வந்திருக்கான்னா நிச்சயமா அவ பணம் கொண்டு வந்திருப்பா. அப்படின்னா வாடகை கொடுங்கடா.
சாரிக்கா, அந்த பொண்ணு பணத்தோட வரல, ஜுரத்தோட வந்திருக்கா.
ஜுரத்தோட வந்திருக்காளா? ஐயோ பாவம்.
ஆமா பாவம், அவளுக்கு ஊர்ல இருக்கும்போது தலைவலி வந்ததுன்னு பேய் ஓட்டுறவங்கிட்ட கூட்டிட்டு போனாங்க.
பேய் ஓட்டுறவன் என்னடா பண்ணுவான்?
உடுக்க அடிச்சு வேப்பிலையால அவ காலை உடைச்சிட்டானா. அவளுக்கு ஒரு காலே உடைஞ்சு போச்சு.
ஐயோ பாவம்.
காலு உடைஞ்சு பிராக்சர் ஆகி செப்டிக் ஆகி அவளுக்கு பிளாஸ்டிக் காலு வைக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. கஷ்டங்கள் மனுஷனுக்கு தான் வருமே தவிர பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் வராதுன்னு எங்க தாத்தா அன்னைக்கே சொன்னாரு. இப்ப அது உண்மையாயிடுச்சு. உடனே ஆபரேஷன் பண்ணியாகணும் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆபரேஷனுக்கு ப்ரிப்பரேஷன் கூட பண்ணணுமா? உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக தினமும் முந்திரி பருப்பு போட்ட உப்புமா செஞ்சு கொடுக்கணுமா? இப்ப அந்த பொண்ணு வர்றதுக்குள்ள நாங்க உப்புமா செய்யலைன்னா எங்க நிலைமை அவ்வளவுதான்.
ஆஹா, அப்போ உப்புமா செய்து கொடுக்கலன்னா அந்த பொண்ணு செத்து போயிடுன்னு சொல்ல வர, அதானே? நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த 100 ரூபாயை வச்சுக்கோ, முந்திரி பருப்பு உப்புமா செய்து கொடு.
சாஸ்திரியோட தோலை உரிச்சு அந்த தோல்ல உனக்கு ஹேண்ட்பேக் செஞ்சு உன் கடனை தீர்த்துறேங்க்கா. தேங்க்ஸ்க்கா.
போடா லூசு.
பெரிய ஆள் தான்டா நீ.
காலையிலே 100 ரூபா லாபம்.
That is Sai. நீ போய் உப்புமா ரெடி பண்ணு.
ஆ.
பாஷா.
டேய் பாஷா, உன்னதான் கூப்பிடுறா, போய் டவல் கொடுத்துட்டு வா.
ம்.
டேய், சாஸ்திரியை கூப்பிடு, ரொம்ப பசிக்குது, அவனை வந்து சமைக்க சொல்லு.
ரொம்ப பசிக்குதுடாப்பா.
காலையிலேருந்து ஏன்டா இப்படி தொந்தரவு படுத்துறான்? இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு பாரு. வாடா.
டேய், என்ன பண்ண போற?
சங்கரா சங்கரா
டேய் சாஸ்திரி நிறுத்துறா.
இருடா
பொறுமையா இருடா, வேணாம்டா, சொன்னா கேளுடா.
இன்னைக்கு அவனை
டேய்
விடுறா, டேய்
ஒன்று இல்ல பண்றான்.
விட்றா,
ஏய்
இருடா.
வேணாம்டா, சொன்னா கேளு.
ஏய் சாஸ்திரி நிறுத்துறா, விடுங்கடா விடுங்கடா என்ன.
ஏய், அமைதியா இரு. இரு இரு, என்ன பண்றான்னு பாப்போம்.
ஏய் டென்ஷன் ஆகாதடா, இருடா இருடா.
டேய், கொஞ்சம் பொறுமையா இருடா. இந்த மாதிரி நேரத்துல தான் பொறுமையா கையாளணும்.
ஆ அமைதியா இரு,
ப்ளீஸ் புரிஞ்சுக்க.
ஏய் நான் அவனை கொல்லாம விட மாட்டேன், விடுறா என்ன.
அமைதியா இருடா, விடுறா.
டேய், நான் சொல்றத கேளுடா. வாழ்க்கை ஒரு முடி மாதிரி, புரிஞ்சுக்க.
இப்ப நீ அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டானா?
உனக்கு 3 வேளை சாப்பாடு நல்லா கிடைக்கும்.
ஆ அதானே.
அவன் செத்துட்டானா எங்களுக்கு யார் சமைச்சு போடுவா?
அவன் சமைச்சு போடுறாங்கிறதுக்காக இந்த கொடுமையான பாட்டை நான் கேட்கணுமா? என்னால் முடியல, என்ன விடுங்கடா, அவனை கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ, டேய்
டேய் நிறுத்துறா பந்துரு, நிறுத்துறா உன்ன.
சரி க
ஏய்
டேய் விடுங்கடா என்ன. ஐயோ
சங்கர
டேய், இப்ப அவன் பாடுறத நிப்பாட்டணும், அவ்வளவுதானே? வா, நான் சொல்றேன்.
சங்கர சரி
டேய் உன்ன.
டேய், இவன் ஒருத்த சும்மா இரு.
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, டேய் விடுறா. ஐயோ நிறுத்துறா, நிறுத்து
டேய்
ரி
நிறுத்து.
இருடா.
ஓ ஐயோ
ஏய் டேய்,
சங்கர.
ஐயோ நிறுத்துறா, நிறுத்து. அப்பா ஐயோ
அடப்பாவி, உனக்கு இந்த ஹார்மோனிய போட்டி மேல இவ்வளவு கோவமா?
ஏன்டா அழுவுற?
இது அழுகு இல்லடா, ஆனந்த புஷ்பம்.
ஆ
புஷ்பமா? யார் அந்த புஷ்பா?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆ ரெடி.
ஆ, இத வரோம், ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, இத வரோம். டேய், நீ முதல்ல எந்திரா, வந்து
நடுவுல இவன் வேற.
வாடா டேய்
ஏந்திரா ஏந்திரி,
சமைச்சு போடுறா. வாடா
தூக்கு.
அப்புறம் பாடுவ.
வா.
அப்பா இதை கொஞ்சம் எடுத்துட்டு வாடா.
என் தலைமையில வைடா.
ஏண்டா பாஷா, இவன் பொண்டாட்டியை சேர்த்து வைக்க தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
ம், நாம என்ன இந்த வீட்டு வேலைக்காரங்களா சொல்லு?
சரிடா, அந்த பேக்கை என் தலைமையில வை.
ம் ம்.
ஏய் மாலதி, அங்க பாரு.
அதையும் எடுத்து வைடா.
இந்தா புடி. ஹாய் மாலதி.
ஹாய்.
ஹாய். ஹாய். ஏய், என்ன இதெல்லாம்? புதுசா சூப்பர் மார்க்கெட் வைக்க போறீங்களா என்ன?
உங்க சூப்பர் பிளான் என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சு போச்சு.
ம்,
சூப்பர் பிளானா? அது என்ன?
அப்பா நல்லா காமெடி பண்றீங்க.
சாயோட கேரக்டர் தெரிஞ்சுக்கணும்னு நீ உன் ஃப்ரெண்ட் அனுப்பி வச்சல்ல,
அந்த பொண்ணை நாங்க பூ மாதிரி பாத்துக்கிறோம். அவ என்ன கேட்டாலும் வாங்கி தரோம் தெரியுமா?
What?
Hello, எங்க காதுல பூ சுத்தலான்னு பாக்குறீங்களா?
ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
வேணும்னா உங்க ஃப்ரெண்டை போய் கேளுங்க. இப்ப எங்க சாய் சீதை இல்லாத ஸ்ரீராமச்சந்திரன்.
ஆ
ஓ, ஏய்
ஏய்
இறங்குடா
இறங்க இறங்க
ஓ,
டேய்,
இறங்க.
சாரி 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 சாரி.
இறங்குடா.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
உண்மைதான் மாலதி, நீ அனுப்பின பொண்ணை நாங்க தலைமையில தூக்கி வச்சு பாத்துக்கிறோம்.
என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற?
என்ன சாய் இதெல்லாம்? Are you joking?
என்ன தைரியம் உனக்கு? இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துறது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து முட்டாளாக்குறியா நீ? வாடி போலாம்.
ஏய்,
டேய் சாய், என்னடா இது? என்னடா இப்படி சொல்லுது?
என்னடா இப்படி சொல்லிட்டு போறா?
நீங்களும் உங்க இத்து போன பிளானும். அட பாவிகளா, எனக்கு இருந்த ஒரே ஒரு பொண்டாட்டி இல்லாம ஆக்கிட்டீங்களா? உங்க பேச்சை கேட்டு நான் எவ்வளவு கடன் வாங்கின தெரியுமா? டேய், உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
ஏய் ஏய்,
என்ன பண்ற? டேய் போங்கடா. ஏண்டா டெய்லி நாம அவளுக்கு சமைச்சு போடணுமா?
ஐயோ அடிக்காத.
என்ன பார்த்தா உங்களுக்கு இலட்சம் என்ன தெரியுதா? போங்கடா போடா.
ஏய் அடிக்காதடா.
சாஸ்திரி, ஏ சாஸ்திரி, பசிக்குது.
இத வந்துட்டேன்.
இது என்ன?
அவங்கள காய்கறி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அவங்க வர்ற வரைக்கும் இந்த 6 மணி நேரத்தால உன் பசி தீக்கிறதுக்கு ஒரு ராகம் போடுறேன். பசி பசியே பசி போ.
ஐயோ சாஸ்திரி, முதல்ல நிறுத்து, வாசிக்கிறத நிறுத்து, நிறுத்து.
ஏய், என்னடா மாப்பிள,
நூறா சாஸ்திரி.
டேய் நில்லுங்கடா, எங்கடா போறீங்க?
என்னடா? ஏய்
ஏய், அவனுக்கு ரெண்டு பேரும் எங்க இருக்கானுங்க? டேய் டேய், உங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா. வாங்கடா வாங்கடான்னு சொல்றேன்ல. டேய்
டேய் சாய், என்னடா ஆச்சு?
நீ வாய மூடுறா. இதுல உனக்கு பங்கு இருக்குல்ல.
What is this nonsense?
Nonsense இல்ல, நான்வெஜ் மீல்ஸ் இல்ல. முதல்ல இங்கிருந்து வெளியே போ. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
What man? நான் நினைச்சேனா?
நீ நினைச்சா ஒண்ணுமே நடக்காது. ஏதாவது நடக்குமோன்னு பயந்துதான் நீ எங்க வாழ்க்கையில விளையாடிட்டு இருந்தா நாங்க பாத்துட்டு சும்மா இருந்தோம். இத பார்.
மிஸ்டர், நான் யாருன்னு தெரியுமா?
யாரா நீ? யாருன்னு உன்னை பார்த்தாலே நல்லா தெரியுது. பெரிய 420 மாதிரி இருக்க. முதல்ல வெளியே போ. Get out.
அது இல்ல சாய்.
இதுக்கு மேல எதுவும் பேசாத. முதல்ல வெளியே போ. Get out.
அப்பாடா தப்பிச்சோம்.
எந்திரிங்கடா எந்திரிங்கடா எந்திரிங்கடா.
என்னடா
ஆமா, இந்த நேரத்துல எங்கடா போறாவ?
என்னடா தெரியலடா, பகல்ல கூட இத மாதிரி தான் யார்ட்டையும் சொல்லாம வெளியில போறா.
என் சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகாம சோடா வாங்கி சாப்பிட போவாடா.
ஓ, சாப்பாடை சாப்பிட்டா நேரம் மேல தான் போகணும். சோடா வாங்க போக மாட்டாங்க. இதுல ஏதோ மர்மம் இருக்குடா.
மர்மமும் இல்லை ஒன்றும் இல்லை, இவன் மென்டல் கேஸ்ன்னு அப்பவே சொன்னல.
இல்லடா,
இல்லடா, நம்ம எல்லாரும் இப்படி மாட்டி விட்டுட்டு பணம் சம்பாதிக்கணும்னு பிளான் பண்ணிருக்கா.
அது சரி. நம்ம கிட்ட ஏதுடா பணம்? கிழிஞ்சு போனா 4 பெட்ஷீட் தான் இருக்கு. இந்த மர்மம் என்னங்கிறத இன்னைக்கு கண்டுபிடிக்கணும். Follow me.
டேய் போன் பண்றாடா.
எஸ்டிடி பூத்துக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்க? சி, வாயமுறா.
யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா?
ஏய், என்னடா இப்படி நரி மாதிரி கத்துற?
வெறி நாய் கடிச்சவெல்லாம் இப்படித்தான் கத்திக்கிட்டு இருப்பான்.
உன்னை நாய் கடிச்சிருச்சா?
ஆமா, அர்ஜென்ட்டா டாக்டருக்கு ஃபோன் பண்ணணும். போனை குடு குடு.
நான் அதை விட அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணணும்டா. டேய்,
போனை குடு, போனை குடு, போனை குடு. இல்ல கடிச்சிருவேன், குடு.
கடிக்கிறியா? நல்லா கடிடா. ஏற்கனவே என்ன நாய் கடிச்சிருக்கு. ஆனா என்ன கடிச்ச நாய் செத்துருச்சுடா.
ஓ அப்படியா? உன்னை கடிச்சது கார்பரேஷன் நாயா இருந்திருக்கணும். ஆனா என்ன கடிச்சது ஹைடெக் நாய். அது கடிச்சவன் கடிச்சா உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போயிடுவா.
இந்த போனை நீயே பண்ணிக்கடா. நல்ல வேளை நான் தப்பிச்சேன். ஆள விடுங்கடா சாமி.
இப்ப ரீடயல் பண்ணா அவ யாருக்கு ஃபோன் பண்ணாங்கிறத நாம கண்டுபிடிச்சிடலாம். யா.
ஹலோ ஹலோ, எவன்டா நீ?
நீ யாரா?
நான் எஸ்ஐ ரங்கசாமி பேசுறேன்.
அப்படியா? நீ எஸ்ஐயா இருந்தா நான் டிஎஸ்பிடா. டேய் டேய், அந்த ஆனந்தி வந்து உங்ககிட்ட என்ன பேசினா சொல்லு, சொல்றா.
டேய், என் சர்வீஸ்ல எஸ்பியே என்ன டே சொல்லி கூப்பிட்டது இல்லடா. யாருடா நீ? முதல்ல உன் அட்ரஸ் சொல்லு, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
அது வந்துங்க, என் பையன் உங்ககிட்ட பேசணுமா? அந்த சீக்கிரட்டை உங்ககிட்ட தான் சொல்லுவாரா? நீயே பேசு. இந்தா
குடு.
நீ யாரா? கழுத பையல.
டேய், என்ன பத்தி உனக்கு தெரியாது?
என்னடா உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அட்ரஸ் சொல்லுடா. அங்க வந்து உன்னை பத்தியும் என்ன பத்தியும் எல்லார் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம்.
டேய் பாஷா, எதுவா இருந்தாலும் உன்கிட்ட தான் பேசுவாரான், நீயே பேசுறா.
ஹலோ,
நீ யாரா பொறுக்கி? உங்க கேங்ல என்ன எத்தனை பேர்டா இருக்கீங்க?
மன்னிச்சிருக்க மன்னிச்சிருக்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன ஒருத்தன் தான் இருக்கான். டேய் சாஸ்திரி, உங்ககிட்ட தான் பேசணுமா அவரு.
சொல்லு மாப்ள.
ஏய் திருட்டு பசங்களா, என்கிட்டே உங்க விளையாட்டை காமிக்கிறீங்களா? லாடம் கட்டி லாக்கப்ல போட்டுருவோம், ஜாக்கிரதை. போன வைடா.
உங்க மாமா பேசுறாரு, இந்தாங்க.
சொல்லுங்க மாமா.
பேசிட்டு பில்ல நீங்களே கட்டிடுங்க.
அட பாவிங்களா.
என்ன ஆனந்தி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
செகண்ட் ஷோ
ஹோட்டல் சாப்பாடு.
ஏய்,
எஸ்டிடி பூத்ல இருந்து தானே?
ஓஹோ, பாத்துட்டியா எங்களை? அது வந்து நம்ம சாஸ்திரிக்கு ஊர்ல ஏதோ பொண்ணு பாத்திருக்காங்களா, அதான் ஐஎஸ்டி சிச்சி எஸ்டிடி பண்ண போனோம்.
நான் யார்கிட்ட பேசினேன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அது எஸ்ஐ
எங்க சித்தப்பா.
அப்படின்னா எஸ்ஐ வச்சு எங்களை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறியா?
இன்னொரு தடவை என்ன ஃபாலோ பண்ணீங்கன்னா உள்ள தள்ளிடுவேன். Be careful.
ஹலோ.
ஹலோ மாப்பிள, நான் தான் சாய் பேசுறேன்.
ஹாய் சாய், எப்படிடா இருக்க? ஊர்ல என்ன விசேஷங்கள்?
ஒண்ணும் இல்லடா, நம்ம ரூமுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கா. அவ ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கா போல இருக்கு. ஆனா அது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா. டெய்லி எங்களை டார்ச்சர் பண்றா. ச்சே, எங்களுக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சுடா.
அப்படியா? டேய் சாய், ஏன்டா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் தலையில ஏத்திக்கிற? சீக்கிரமா அந்த பொண்ணை வீட்ல இருந்து துரத்திடு.
டேய், எனக்கு பில்லு ஏறிக்கிட்டே இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்டா. நீ எங்க ஜாக்கிரதையா இரு, உடம்ப பாத்துக்க என்ன? ஓகே?
செம போர், எனக்கு பிடிக்கவே இல்ல.
ஹலோ, இந்த கீஸ் உங்கள்தான்? எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க எதுக்காக என்ன ஃபாலோ பண்றீங்க?
என்ன நாங்க ஃபாலோ பண்றோமா? எதுக்காக உன்ன ஃபாலோ பண்ணணும்?
நீ இருடி. ஆமா, நாங்க உன்னை ஃபாலோ தான் பண்றோம். இத பார் மிஸ். ஓ சாரி, நீ மிஸ்ஸா மிஸ் ஆன மிஸ்ஸஸ்ஸான்னு எங்களுக்கு தெரியாது. 4 பேச்சுலர்ஸ் இருக்கிற வீட்ல நீ சேர்ந்து இருக்கிறன்னா நீ அதை விட மோசமானவளா தான் இருக்கணும். அதை தெரிஞ்சுக்க தான் ஃபாலோ பண்றோம்.
நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம், ஆனா தாலியை கழட்டி புருஷன் மூஞ்சில வீசி எறிகிற அளவுக்கு நான் இன்னும் கீழ்த்தரமா போகல.
My God, இவ என்னடி வில்லத்தனமா பேசுறா?
இங்க பாரு மிஸ்ஸஸ்.
ஆனந்தி,
ஓகே மிஸ்ஸஸ் ஆனந்தி, நீ என்ன கேரக்டர்னு உன் வயித்தை பார்த்தாலே தெரியுது.
புருஷன் இருந்து வாழ வெட்டியா இருக்கிறத விட புருஷன் இல்லாம குழந்தை இருக்கிறது தப்பு இல்ல.
ஐயோ
மிஸ்ஸஸ் மாலதி,
உனக்கு இவ பேர் எப்படி தெரியும்?
எனக்கு உன் பேரு கூட தெரியும் நீலு. உங்க பேர் மட்டும் இல்ல, உங்களை பத்தி எல்லாமே தெரியும்.
எப்படி?
சொல்றேன். ஏய் நில்லுங்க, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது. சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ, எங்கேயோ கிளம்பிட்டா போல இருக்கு.
பாழங்கணத்துல விழ. ஆமா, சந்தோஷமா வெளியே கிளம்பும் போது எங்க போற எதுக்கு போறேன்னு அபசகனமா கேக்குறீங்க?
சும்மா கேட்கணுமேனு கேட்டோம்.
மதியம் லஞ்சுக்கு வருவீங்களான்னு.
வரணுமா வேண்டாமா?
இல்ல, உங்களுக்கு பிடிச்ச சமையல் பண்ணலான்னு தான்.
அப்படி என்ன வெஜிடபிள் பிரியாணி, ஃப்ரூட் சாலட், அப்புறம் குலாப் ஜாமுன்.
ஆ ஆ ஆ ஆகா Super.
Super menu.
Shankar, நீ ஃபெனாயில் போட்டு என் ரூமை சுத்தமா க்ளீன் பண்ணி வை.
கார்ப்பரேஷன் வேலையா? ஓகே.
அப்புறம் பாஷா, நீ மார்க்கெட்டுக்கு போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணி சாஸ்திரி கையில கொடு.
நன்றி நன்றி.
சரி, எனக்கு எதுவும் சொல்லலையா மேடம்?
ஓஹோ, ஒன்ன விட்டுட்டேன்ல, என் நைட்டி எல்லாம் தோச்சி வை.
ஐ சூப்பர்.
ஓஹோ, வாஷிங் ப்ரோக்ராம். வாஷிங்டன்ல இருக்க வேண்டியவ இப்ப வாஷிங் பண்ணிட்டு இருக்க. கிழிச்சிடுறேன். சூப்பர்.
நான் ஊர்ல எப்படி இருந்தேன், இங்க பாரு என் நிலைமைய.
ஐயோ ஐயோ, என் தலையெழுத்து. இந்த மீனெல்லாம் கழுவ வேண்டியிருக்குது.
டேய், என்னடா பண்ற? என்கிட்ட குடு குடு.
இந்தா
உப்பு அப்படி போடக்கூடாதுடா, நான் போடுறேன் பாரு. இப்படி போடணும். ஆ, நல்லா கலக்கு, நல்லா கலக்குடா.
அந்த குலோப் ஜாமுன் கொஞ்சம் பாரு.
குலோப் ஜாமுன் தானே, இதோ பார்க்கறேன். இந்த காரத்தை போட்டா காரம் தாங்க முடியாம நம்ம ரூமை விட்டு ஓடி போனோம் அவ.
டேய் டேய் வரடா வரா வரா.
என்ன எல்லாரும் திருட்டு முழி முழிக்கிறீங்க?
ஆ, எங்க மொழியே அப்படித்தான்.
பசி வயித்த கிள்ளுது. சமையல் ஆயிடுச்சா?
ஆ ரெடியா இருக்கு. என்னென்ன சமையல் பண்ணணும் அதை கம்ப்யூட்டர்ல லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஞாபகம் இருக்கணும்ல.
போய் நீயே போட்டு சாப்பிட்டுக்க.
போ.
ஐயோ, என்ன இப்படி கிழிச்சு போயிருக்கு?
ஆ, நம்ம சாஸ்திரி இருக்கான்ல, ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் ஒரு எலியை பிடிச்சி வீட்டுக்குள்ள விடுவான். அந்த எலி தான் பசியில தின்னுடுச்சு போல இருக்கு. டேய் மாமா, என்ன திட்ட போறான்னு நினைச்ச?
போயிட்டாடா.
பாத்துக்கிட்டே இருடா. நம்ம சமையலை சாப்பிட்டுட்டு பேக்கை தூக்கிட்டு ஓடி போக போறாடா.
நீங்க சாப்பிடலையா?
நாங்கெல்லாம் இப்பதான் சாப்பிட்டோம்.
சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
இப்ப மட்டும் என்ன குறைஞ்சு போச்சு? இங்க எடுத்துட்டு வந்து சாப்பிடு.
வா உட்காரு.
ம்.
சூப்பர்.
ஐயோ,
எக்ஸலண்ட்.
ஐயோ அல்லா.
உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கா இல்ல பத்தலையா?
சரியா இருக்கு. நீங்க அன்பா போட்ட உப்பும் காரமும் பாசமா மாறி என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு போய் சேரும்.
இது உனக்கு.
இது எனக்கு எதுக்கு?
இன்னைக்கு உன் பர்த்டே. ஸ்பெஷல் ஃபுட் செய்ய சொன்னது உனக்காக தான்.
I am sorry.
Shastri, நீ பொண்ணு பார்க்க போனோல, அதுக்கு கண்ணாடி. பாஷா, உனக்கு கால்குலேட்டர். சங்கர், இந்தா உனக்கு ஷூ.
ஆனந்தி, உன் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு தெரியுமே தவிர உன் மனசுல இவ்வளோ அன்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. துவைக்கும் போது உன் துணியை வேணும்னே கிழிச்ச எனக்கு இப்படி புது ட்ரெஸ் வாங்கி கொடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
பரவாயில்ல விடுங்க,
என்னங்க என்னங்க,
யார் நீங்க?
எங்க பொண்ணுக்கு சீமந்தம், கொஞ்சம் அவங்கள கூப்பிடுறீங்களா?
ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
கண்டிப்பா வந்துருங்க. என்ன?
வந்துடுறேன். சீமந்தம்? சீமந்தம்னா என்ன?
அது கர்ப்பமாக இருக்கிற பொண்ணுக்கு பிறந்த வீட்டில் செய்யற ஒரு விசேஷம்.
அப்ப நானும் செஞ்சுக்கலாமா?
அது பொண்ணு வீட்டுக்காரங்க தானே செய்யணும்.
இதுதானே என் பிறந்த வீடு.
எஸ் ஆனந்தி, இது நீ பிறந்த வீடுதான். உன் சீமந்தத்தை நாங்க கிராண்டா நடத்துறோம். மாலதி, நீ எதுக்காக வெயிட் பண்றேன்னு எனக்கு தெரியும். மாலதி, நீ கொடுத்த கெடு இன்னையோட முடியுது. உனக்கு ஏத்த புருஷனா நான் முன்னேற வாய்ப்பு இன்னையோட என் கையை விட்டு போயிடுச்சு.
சாய்,
உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை மாலதி. எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் தன்னோட புருஷன் நல்ல பொசிஷன்ல இருக்கணும்னு ஆசைப்படுவா. நீயும் அதுக்கு தான் ஆசைப்பட்ட, நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணேன். இப்ப இந்த பணத்தோட அமெரிக்கா போய் நீ நினைச்ச புருஷனா மாறதை விட ஆபத்துல இருக்கிற தாயும் குழந்தையும் காப்பாத்துறது தான் எனக்கு முக்கியமா படுது. மாலதி, ஆசை வார்த்தை பேசியோ உன் கை காலில் விழுந்தோ என்னை ஏத்துக்கோன்னு சொல்லி நான் கேட்க வரல. இனிமே இந்த தாலி எனக்கு சொந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலாம் வந்தேன்.
இந்த ஒரு வருஷமா நான் எவ்வளவு துடி துடிச்சிருப்பேன், வேதனைப்பட்டிருப்பேன்னு உனக்கு தெரியாது சாய். அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா,
என்ன மாலதி, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறியா? அந்த பாலுல விஷம் கலந்துருக்கேன். உனக்கு அவன் உயிரோட இருக்கிறது முக்கியமா, அவன் கட்டின தாலி முக்கியமா? ம்.
அவங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக தான் அன்னைக்கு அந்த மாதிரி நடந்துகிட்டேன். I love you. I love you, Sai. I love you so much. I love you. I love you.